Thiruppavai 28 கறவைகள் பின்சென்று. ஆய்ப்பாடி பெண்கள் பாவை நோன்பு நோற்று கண்ணனை கண்டு அவனிடம் பறை விளக்கு முதலியவற்றை பெற்றுக் கொண்டார்கள். அவனிடம் பார்ப்போற்றும் பரிசு பெற்று புத்தாடை அணிந்து பால் சோறும் கூடியிருந்து உண்டு குளித்தார்கள். பாவை நோன்பு என்பது முன்னோர்கள் கடைபிடித்து வந்த நோன்பு. சங்கு பறை முதலியவை அவர்கள் இந்த நோன்பிற்கு பயனாக சொன்னவை. பாவை கோஷ்டியோ இந்த பாவை நோன்பை கண்ணனோடு நீராட மேற்கொண்டார்கள். இந்த பாசுரத்தில் இறைவா நீ தாராய் பறை என்கிறார்கள். கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம். நாங்கள் மாடுகளை மேய்த்து கொண்டு கானம் சென்று அடைந்து அங்கேயே திரிந்தும் உண்டும் இருப்போம். ரிஷிகளும் முனிவர்களும் தவம் ஏற்று கானம் செல்வார்கள். நாங்களோ அறிவு இல்லாதவர்கள். அறிவில்லாதவர்களை மாடு என்பார்கள். நாங்களும் இந்த அறிவில்லாத மாடு பின் செல்பவர்கள். ஆத்ம ஞானமோ பகவத் ஞானமோ பக்தி ஞானமோ இல்லாதவர்கள். நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்றும் ஆற்றுகின்றில்லேன். நான் கர்மயோகம் பண்ணவில்லை, ஆத்ம ஞானம் உடையவனில்லை. ஆனால் உன்னை விட்டு ஒன்றும் பிரிந்து தனித்து இருக்க மாட்டேன் என்று நம்மாழ்வார் சொல்கிறார். இவர்களோ நாங்கள் அறிவில்லாத ஆயர் குலத்தில் பிறந்தாலும் நீ வந்து பிறக்கும் பேறு பெற்றவர்களானோம். அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம். எங்களிடம் பல குறைகள் உண்டு. ஆனால் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர் நீ, குறையே இல்லாத நீ வந்து பிறந்து எங்கள் குறைகளை நிறையாக்கினாய். எங்கள் அறிவில்லாமையை உன்னுடைய குறை ஒன்றில்லாமை போக்கிவிட்டது. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன்னை பெற்றோம். நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நாரணனே, நீ என்னையன்றி இல்லை என்று திருமழிசை ஆழ்வார் சொல்வது போல் உன்னோடு எங்களுக்கு உள்ள உறவை பிரிக்க முடியாது. எங்களுடைய அறியாமையாலும் அன்பாலும் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று உன்னை பெயர் சொல்லி அழைத்தோம். இறைவா நீ தாராய் பறை, நீ கோபப்படாதே, எங்களுக்கு பறை தந்தருள வேண்டும். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனமும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இப்போது ஆண்டாள் கேட்கும் பறை என்ன என்பதை நாளைய பாசுரத்தில் பார்ப்போம்.